Agananuru padal. பாலை பாலை நிலத்தின் கொடுமை திணை பாலை. துறை பொருள்வயிற் போகாநின்ற தலைமகன் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: மதுரை மருதன் இளநாகனார். பாடப்பட்டவர்: தலைமகன் தன் நெஞ்சு. பானாட் கங்குலும் பெரும் புன் மாலையும் ஆனா நோயொடு அழிபடக் கலங்கி நம்வயின் இணையும் இடும்பை கைம்மிக என்ன ஆகுமோ நெஞ்சே நம்வயின் இருங் கவின் இல்லாப் பெரும் புன் தாடி கடுங்கண் மறவர் பகழி மாய்த்தென மருங்குல் நுணுகிய பேயம் முதிர் நடுகல் பெயர் பயம் படரத் தோன்று குயில் எழுத்து இயைபுடன் நோக்கல் செல்லாது அசைவுடன் ஆறு செல் வம்பலர் விட்டனர் கழியும் சூர் முதல் இருந்த ஓமை அம் புறவின் நீர் முள் வேலிப் புலவு நாறு முன்றில் இழுதி அன்ன கொடி படு வெருகின் பூளை அன்ன பொங்குமயிர்ப் பிள்ளை மதி சூழ் மீனின் தாய் வழிப்படூஉம் சிறுகுடி மறவர் சேக்கோள் தண்ணுமைக்கு எருவைச் சேவல் இருஞ் சிறை பெயர்க்கும் வேறு வரு காணம் நம்மொடு எவருவல்ல என்றோள் மகிழ் மட நோக்கே. பாணன் தங்கும் இரவிலும் துன்பம் மிகுந்த மாலை நேரத்திலும் தீராத நோயினால் வருந்தி நம்மைப் பிரிந்த துயரால் கலங்கி நம்மை நினைத்து வருந்துகிறாள் தலைவி. அவளுடைய துன்பம் எல்லை மீறியிருக்கிறது. நெஞ்சே! அவளை விட்டுப் பிரிந்த நமக்கு என்ன நேருமோ? அந்தக் கானகத்தில் பெரிய அழகில்லாத தாடியும் கடுமையான பார்வையும் கொண்ட மறவர்கள் எய்த அம்புகளால் சிதைந்து மெலிந்த பேய் உருவம் பொறித்த நடுகற்கள் உள்ளன. அதில் எழுதப்பட்ட குறியீடுகளைப் படிக்க முடியாமல் வழிப்போக்கர்கள் பயத்துடன் கடந்து செல்கிறார்கள். சூரரசன் இருந்த ஓமை மரங்கள் அடர்ந்த சோலையில் நீர் முள்ளால் வேலி அமைக்கப்பட்ட புலால் நாற்றம் வீசும் முற்றத்தில் ஓவியம் போல் வரையப்பட்ட பூனையைப் போல பூளை மலரைப் போன்ற மயிரைக் கொண்ட குட்டிகள் நிலவைச் சுற்றியிருக்கும் மீன்களைப் போல தாயைச் சுற்றி வருகின்றன. சிறிய குடியிருப்புகளில் வாழும் மறவர்கள் சேகரித்த தானியங்களை உரலில் இடித்து அந்த ஓசைக்கு கழுகுகள் கூட அஞ்சும் பயங்கரமான காடு அது. வருவேன் என்று சொன்ன தலைவியின் மகிழ்ச்சியான இளமையான பார்வை நம்மை விட்டுப் பிரிந்து விட்டதே! அதை எப்படி மறக்க முடியும்? சாரம். பானாட் கங்குல், மாலை வேதனை, தீராத நோய், பிரிவுத் துயர் எனத் துன்பங்கள் பெருகும் நெஞ்சமே, நாம் என்ன ஆவோம்? போரில் இறந்த வீரனின் நடுகல் போலத் தனிமையாக இரக்கமற்ற பாலைவனத்தில் இருக்கிறோம்.
வழிப்போக்கர்கள் கூட ஒதுங்கும் முள்வேலி சூழ்ந்த வீட்டில், பூனைக்குட்டி போல தாய் வழியைச் சார்ந்து வாழும் சிறு குடியில், கழுகுகள் பறக்கும் அச்சம் நிறைந்த கானகத்தில், வருவேன் என்று சொன்னவளின் மகிழ்ச்சியான பார்வைக்காக ஏங்குகிறோம்.